ரோட்டரி கிளப் ஆஃப் தொண்டாமுத்தூர் சார்பாக நடைபெற்ற விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர் உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ரோட்டரி கிளப் ஆஃப் தொண்டாமுத்தூர் சார்பாக புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா கே என் பாளையம் பகுதியில் உள்ள நாகினி வித்யாலயா பள்ளி வளாக அரங்கத்தில் நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் தொண்டாமுத்தூர் தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் கார்த்திகேயன், முன்னாள் செயலாளர் ராஜேந்திரகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட ஆளுநர் ஏ வி பதி கலந்து கொண்டார். இதில் கௌரவ அழைப்பாளராக துணை ஆளுநர் ராஜன் ஆறுமுகம், சி ஜி ஆர் திருமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரும் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து புதிய உறுப்பினர்கள் அறிமுகம் செய்யப்பட்டனர். முன்னதாக ரோட்டரி கிளப் ஆஃப் தொண்டாமுத்தூர் தலைவர் சரவணன் ரோட்டரி சங்கத்தின் மூலமாக சமுதாயத்திற்கு பலவித சேவைகள் செய்து வருவதாகவும், இதில் தொண்டாமுத்தூர் ரோட்டரி சங்கம் செய்த முக்கிய சேவைகள் குறித்தும் பேசினார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர், சைக்கிள், சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் தொண்டாமுத்தூர் ரோட்டரி சங்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
இருந்தது. அப்போது கூட எல்லாரும் இருக்கும்போது என் மனைவியிடம் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அப்போ என் மனைவி அலைபேசி மூலியமாக அவங்களுக்கு மாதிரி விஷயத்தை சொன்னேன். அவங்களும் வந்து நல்ல விஷயத்துக்காக நீங்க ஒரு வருஷம் இல்லை எத்தனை வருஷம் பாரு நான் முழு ஒத்துழைப்பு தர்றேன், இந்த ஒரு வருஷம் மாதிரி இந்த ஒரு வருஷம் இன்னொரு வருஷமும் நான் வந்து என்னோட பாடம் ஏற்றுக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை இந்த நேரத்தை அவங்க நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த ஆண்டு எனது அனைத்து நம்முடைய சப்ல இருக்க அத்தனை பேருமே நம்ம குரூப்ல இருக்க அத்தனை பேருமே எல்லா விஷயத்தையும் சிறப்பாக எனக்கு ஒத்துழைச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே சப் கொடுத்தாங்க. அது எல்லா பெண்டிங் இல்லாமல் அனைத்துமே சப்மிட் பண்ணிட்டோம். ரெண்டாவது நம்ம யூஸ்வலாக முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டாவது வருஷத்துல குமார் சொன்ன மாதிரி நாங்கள் மாரத்தான் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப என்னோட ஆசையா இருந்தது. எல்லாரும் எனக்கு ஒத்துழைச்சாங்க. ராஜசேகர் முதற்கொண்டு எல்லா உறுப்பினர்களும் ரொம்ப சிறப்பாக செஞ்சோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ரீச் ஆகிற அளவுக்கு நிறைய ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தெரிவித்தோம். அதுக்கு எனக்கு ஒத்துழைச்ச அனைத்துவருக்கும் சட்டத்தை முதற்கொண்டு அனைவருக்கும் டிஜிஆர் எல்லாருக்குமே அது மிக மிக நான் பெருமையாக நினைக்கிறேன். அந்த விஷயத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணதுக்கு அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம கோடை சீசன்ல ஒரு முப்பத்தி ரெண்டு நாள் வெயில் ஜாஸ்தியாக தாக்கத்தை வந்து நம்ம உளியம்பாளையத்தில் கேஜிஆர் கன்செப்ட் சொல்லி நம்ம ரோட்டு மூலியமா எல்லாருமே நீர்மோர் ரொம்ப சிறப்பாக பண்ணோம். நல்லா ரீச் ஆயிடுச்சு. இது இதுதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது இந்த வருஷம். இன்னும் வர காலத்துல அதை திருப்பி கண்டினியூ பண்ணலான்ட்டு ஒரு முடிவு பண்ணிட்டோம். அந்த மாரத்தானும் அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் தடவை ஆரம்பிச்சது, திருப்பி கண்டிப்பா எல்லா ப்ராஜெக்ட் கூட இதையும் செய்யலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அது நம்ம தொண்டாமுத்தூர்.
ரோட்டரி இன்டர்நேஷனல் பிரசிடென்ட் அவரோட ஒய்ஃப் கூட வந்து இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க, நான் இந்த வருஷத்துலயும் இல்லை எவ்வளவு வருஷம் வேணாலும் நீங்க பிரசிடென்டா இருக்கே அப்படின்னுட்டு. இல்ல, அது உங்களோட அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம். அதாவது அவர் என்ன பண்றாரோ அது கூட நான் நிற்பேன். என்ன அவர் வந்து ரெண்டாவது முறையும் இதை பண்ண, அதாவது பசங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்ப டுவெல்த் ஸ்டாண்டர்ட் நீங்க எல்லாம் முடிச்சிட்டீங்க, அண்ட் முடிச்ச உடனே மறுபடியும் சொல்றேன், நீங்க டுவெல்த் வந்து நல்லா பண்ணீங்க, இருந்தாலும் மறுபடியும் நீங்க பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே எப்படி இருக்கும்? பண்ணுவீங்களா? யாராவது பண்ண மாட்டீங்க இல்லையா? So but now he is willing to do it. Probably he did last time வந்து ஆர்ட்ஸ் குரூப்ல பண்ணாரு, இப்போ இந்த தடவை வந்து சயின்ஸ்ல பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஒரு வெரைட்டி. ஸோ பட் அதை எடுத்து இந்த கிளப்புக்காக நான் நின்று செகண்ட் இயரும் பண்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் Saravanan and Amudha, please put your hands together for both of them. Not an easy task. Please sit down. Thank you.
உலகத்திலேயே வந்து இன்ட்ராக்ட் தான் யங்கஸ்ட் ரோட்டரி ஃபார்ம்னு சொல்லலாம். ரோட்டரி இன்டர்நேஷ்னல் வந்து சொன்ன மாதிரி நூற்றி இருபது வருஷம் ஆச்சு. ரோட்டரி இன்டர்நேஷனல் பிரசிடென்ட் இருக்காரு, ப்ளஸ் ஐநூற்றி முப்பது டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் இருக்கு. அதில் வந்து இளைஞர்களுக்காக இருக்கிறது வந்து ரோட்ராக்ட். அதோட ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்கு வந்து இன்ட்ராக்ட். வந்து நாகினி இன்டர்நேஷ்னல் ஜிஜிஆரோட school, which is through wonderful broom the school. அவங்க டீச்சரே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, உங்களுக்கு முன்னாடி பேசினாங்க இல்லையா, எந்த ஸ்கூல்ல இருந்து தெரியல, செங்கனூர் ஸ்கூல்ல, செம்மேடு ஸ்கூல்ல இருந்து இல்லையா பிரின்சிபல், அவங்களே வந்து சொன்னாங்க, நாங்கள் ஆரம்பிச்சப்ப எப்படி இருந்ததும் இப்போ எவ்வளோ தூரம் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு பார்க்கறதுக்கு வந்தேன்னா she so happy. So அந்த அளவுக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. One of those reasons is your Interactor. அதாவது உலகத்தில் இருக்கிற பன்னெண்டாயிரம் இன்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க. பன்னெண்டாயிரம் இன்ட்ராக்டர்ஸ்ல இங்கே இருக்கிற இன்ட்ராக்டர்ஸை மட்டும் சூஸ் பண்ணி இந்த இன்ட்ராக்ட் கிளப்ல அவ்வளோ நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஆர்ஐ பிரசிடென்ட் கிட்ட இருந்து சர்டிஃபிகேஷன் வந்திருக்குன்னா இவ்வளோ பெரிய விஷயம் அது. Congratulation for the excellent work. நான் கேட்டேன் என்ன பண்ணினாங்கன்னு சர்டிஃபிகேட் அனுப்பிச்சாங்கன்னுட்டு. இருக்கிற நூத்தி நாற்பது இன்ட்ராக்டர்ஸ் எல்லாருமே ஒரே நாள் ஒரே டைம்ல கம்யூனிட்டி சர்வீஸ் ஒவ்வொரு பக்கம் போய் எல்லாருமே வந்து அதே கம்யூனிட்டி, அதே என்னென்ன கம்யூனிட்டி சர்வீஸ் அவங்களால பண்ண முடியுமோ அது எல்லாமே ஒரே டைம்ல பண்ணியிருக்காங்க. அதுக்காக அச்சீவ்மெண்ட்டும் வந்து ரோட்டரி இன்டர்நேஷ்னல்லேருந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரே டைம் சொன்னாக்க இந்த விஜய் படம் வந்தது இல்லையா, துப்பாக்கி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? படம் எல்லாம் பார்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ அது எப்படி ஒரே டைம்ல எல்லாம் ஒரு ஆக்ஷனாக நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரே டைம்ல the Interactors have gone and done that. So happy, congratulations, uh, keep the flavor going.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பால் ஹாரிஸ் அப்படிங்கிற ஒரு நண்பர் அமெரிக்காவில் இருக்கார். அவர் கூட சேர்ந்து நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து தான் தொடங்கினாங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப ரொம்ப இனிமையான நண்பர் ஹாரிஸ், பால் ஹாரிஸ், அவர் கூட இருந்தார் லோகர் அப்படின்ட்டு. பார்க்க வேண்டியது என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ஃபெலோஷிப் பண்ணாரு. நிறைய ஐடியாஸ் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட இருந்தாருன்னா ஒய்ஃபை விட ஃப்ரெண்டுக்கு தான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பாங்க எல்லாரும். நிறைய பேர் அப்படிதான். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் அந்த கூட இருந்த லோகர் என்ன சொன்னாருன்னா, லோகர் இங்க பாருப்பா, நீ செத்து போயிட்டேன்னா உன் பக்கத்தில் குழிக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு இடம் வச்சிருக்கு. பப்ளிக்கு எல்லாத்துக்கும் அதை சொன்னார். அவர் இறந்து போனப்போ அவர் பக்கத்தில் தான் அவரை அடக்கம் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அந்த ரோட்டரியில். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக நாலு பேர் சேர்ந்து தொடங்கினது அந்த ரோட்டரி. இன்னைக்கு வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எல்லா கண்ட்ரிலையும் இருக்குது நம்ம ரோட்டரி. அதாவது எப்படி சொல்றோம்னா, அஞ்சு மெம்பரை வச்சு தொடங்குற இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நடந்த ரோட்டரி கிளப் பிகம் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷனாக மாறி with the presence of more than two hundred countries and currently Rotary Club boasts about one point three million members across the world.
Today there are more than forty six thousand clubs divided into five thirty district. ஐநூற்றி முப்பது டிஸ்ட்ரிக்ட்ல முப்பத்தி நாலு ஜோன்ல இருக்குது. Rotary International concentrate seven areas: promoting peace, improving health through disease prevention. அதாவது இந்த போலியோ அப்படிங்கிறத ஒழிச்சதே ரோட்டரி தான். அது எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்ல எல்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் எராடிகேட் பண்ணிடுவாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ நம்ம எப்படி அந்த போலியோவுக்கு மருந்து கொடுக்குறோம் நீங்க எல்லாரும் கேள்வி கேட்பீங்க. நம்ம போலியோவுக்கு மருந்து கொடுக்குறோம், நம்ம டைரக்டா போய் சொட்டு மருந்து கொடுக்க முடியாது யாருக்கும். அது த்ரூ கவர்மெண்ட் த்ரூவா, ரோட்டரி வந்து கவர்மெண்ட் த்ரூவா தான் எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுது. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா பிரைமரி ஹெல்த் சென்டர்ல நம்ம ரோட்டரி ஒவ்வொரு தடவையும் இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர்ல சொட்டு மருந்து கொடுக்குறாங்கன்னு அனௌன்ஸ் பண்ணும்போது நம்ம தான் ஃபர்ஸ்ட் காலையில் ஆறரை மணிக்கு பிரைமரி ஹெல்த் சென்டர் திறக்க வச்சு நாலு குழந்தைகள் கொண்டு நம்ம தான் தொடங்கி வைப்போம். முத முதல்ல ரோட்டரி பீப்புள்ஸ் தான் தொடங்கி வைப்போம். இது எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. அது எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுங்க அந்த ரோட்டரிக்கு. குழந்தைகளுக்கு இந்த ஊனமுற்ற குழந்தைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் அது சொல்லக்கூடாது வெளியில. நம்மளோட இது அந்த டிசீஸ் அது ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. அது அதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி சொல்றேன். இந்த டிச்சு பாருங்க, எல்லா இடத்துலையும் டிச்சஸ், நிறைய டிச்சஸ் இருக்கும். இந்த டிச்சஸ் எல்லாம் இல்லாம பண்ணாவே சரியா போயிடலாம். அதில் தான் கிருமிகள் வந்து அந்த கிருமிகள் தாக்கி தான் நிறைய போலியோ அஃபெக்டட் கேர்ள்ஸாக வர்றாங்க. அதை நம்ம தடுக்கணும். இந்த ரோட்டரி எப்படி இயங்குதுன்னா, ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் இப்போ நம்ம ஏ கே சுந்தரவடிவேலு இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு அவர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இந்த தொண்டாமுத்தூர் கிளப்ல இருக்கிற எல்லா மெம்பர்களுக்கும் மக்களுக்கும் இன்னைக்கு வாழ்த்து சொல்லி அனுப்பியிருக்காரு. ஏன் த்ரூவா நம்ம பிரசிடென்ட் செக்ரட்டரி த்ரூவா அவங்க இன்னைக்கு நடக்கிற இந்த விழாவிற்கு அவர்களுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார். இந்த கவர்னர் வந்து supervisors club under the district and interacts Rotaract club. கீழே அசிஸ்டன்ட் கவர்னர் இருப்பாங்க, அது கீழே டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, அதுக்கு கீழே பிரசிடென்ட் அண்ட் செக்ரட்டரிஸ் இருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த ரோட்டரி இயக்கத்தை நடத்தி வர்றாங்க. இது ஒரு பெரிய ஆர்கனைசேஷன். இந்த ஆர்கனைசேஷன்ல எல்லாரும் அவங்கவுங்க சொந்த வேலைகளை விட்டுட்டு இந்த ரோட்டரிக்காக பாடுபடுறாங்க. இன்னைக்கு பாருங்க, சண்டே எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. வீட்டில் எவ்வளவு வேலை இருக்கும்? திங்கள் முதல் சனி வரை எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யற நாள் விட்டு இன்னைக்கு இந்த ரோட்டரிக்காக ஒரு நாள் ஒதுக்கி இருக்கீங்க. அனைவருக்கும் நன்றி. இதுல நிறைய வச்சிருக்கேன். அதே மாதிரி ரோட்டராக்ட் கிளப்னு ஒன்று தொடங்குறோம். இது ரோட்டரி இன்ட்ராக்ட் கிளப்னு தொடங்குறோம். ரோட்டராக்ட் கிளப்னு அந்த ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுகளை மோட்டிவேஷன் பண்றது, ஃப்ரெண்ட்ஷிப்னு என்ன, ஃபெல்லோஷிப்னு என்ன, பட் சோஷியல் ஆக்டிவிட்டின்னு என்ன, நாளைக்கு வந்து எப்படி சோஷியல் ஆக்டிவிட்டி பண்றது, ஒரு இயலாதவங்களுக்கு எப்படி உதவி பண்றது, சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு நம்ம பழக்கி கொடுக்குறோம். இப்போ தெருவில் குப்பை வீசிட்டு போறாங்க. உடனே குப்பை வீசிட்டு போறவங்கள சின்ன குழந்தை ரோட்ல பார்த்த ஒரு வீடியோ படமே எடுத்திருக்கோம். ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகுது, பேகை தூக்கிட்டு அப்பா ஸ்கூட்டரில் போயிட்டு இருக்காரு. அப்பா ஸ்கூல் ஒரு நிமிஷம் ஸ்கூட்டர் நிறுத்துங்க அப்படின்னு அந்த குழந்தை இறங்கி போய் ஒரு ஆள் வந்து ஸ்கூட்டரில் வண்டியை நிறுத்தி குப்பையை வீட்டிலேருந்து மூட்டை கட்டிட்டு வந்து ரோட்டில் வீசிட்டு போறாரு.
உடனே அந்த ஆள்கிட்ட போய், இது உங்களுக்கே நல்லா இருக்குதா, நான் சின்ன குழந்தை, எனக்கு இருக்கிற அறிவு உங்களுக்கு இல்லையே அப்படின்னு சொல்கிற ஒரு ஒரு அந்த ஹார்ட் டச்சிங் இது, அதை வந்து எல்லாருமே எல்லா குழந்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிறது எங்களுடைய மோட்டிவ். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும். அவர் சொன்னார், நம்ம இந்த சார் சொன்னார் என்னன்னு, குளோபல் வார்மிங்கை பற்றி பேசினார். இந்த குளோபல் வார்மிங்கை பற்றி எல்லாருக்குமே அந்த அறிவு வளரணுங்கிறது எல்லாருக்கும். அந்த குழந்தை சின்ன வயசுலேருந்து பெரிய லெவலில் போகிற அத்தனை பேர்த்துக்கும் இது தெரிஞ்சிருக்கணுங்கிறது தான் ரோட்டரியோட மோட்டிவ். அதுக்காகத்தான் நாங்கள் ரோட்டரி கிளப், இன்ட்ராக்ட் கிளப்னு நிறைய ஸ்டார்ட் பண்ணுறோம். சின்ன குழந்தைகளுக்கு அந்த அறிவை வளர்த்தணும், பப்ளிக் கூட எப்படி மிங்கிள் பண்ணணும், சின்ன மற்றவங்களுக்கு இயலாதவங்களுக்கு எப்படி நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற அறிவை வளர்ச்சி இப்போ இருந்தே நம்ம சொல்லிக் கொடுத்துட்டு வரோம் எல்லாத்துக்கும். நிறைய இருக்கு பேசணும்னா இன்னைக்கு நாள் பூரா பேசலாம். பேசுறதுக்கு நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, பேசுவாங்க.